இன்றைய ஐபிஎல் துளிகள். ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் அணி லக்னோ அணியை வீழ்த்தியது. பஞ்சாப் அணி ஐபிஎல் வரலாற்றில் ஐந்தாவது முறையாக முதல் இரண்டு போட்டிகளை வென்றுள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு பதினேழு போட்டியில் தலைமை தாங்கி அதில் பதிமூன்று போட்டியில் வெற்றி பெற்றுள்ளார். ஒரு போட்டி நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் தற்போது வரை ஆரஞ்சு கேப்பை லக்னோ வீரர் நிக்கோலஸ் பூரன் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களை அடித்து கைப்பற்றியுள்ளார். இரண்டாவது இடத்தில் பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களுடன் உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் தற்போது வரை பர்பிள் கேப்பை சிஎஸ்கே வீரர் நூர் அகமது ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி வைத்துள்ளார். இரண்டாவது இடத்தில் டெல்லி வீரர் மிச்சல் ஸ்டார்க் எட்டு விக்கெட்டுகளுடன் உள்ளார். இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்ஸ் அடிப்படையில் சிஎஸ்கே அணியை பின்னுக்கு தள்ளி RCB அணி முதலிடம் பிடித்துள்ளது. சிஎஸ்கே அணி பதினேழு புள்ளி எட்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் மற்றும் RCB அணி பதினெட்டு மில்லியன் ஃபாலோவர்ஸை வைத்துள்ளார்கள். குஜராத் அணியின் வீரர்கள் ஜோஸ் பட்லர் பெங்களூருவில் சுதந்திரமாக ஆட்டோவில் பயணித்த அனுபவத்தை இணையத்தில் பகிர்ந்துள்ளார். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாயிண்ட் டேபிளில் இதுவரை ஐபிஎல் கோப்பையை வெல்லாத மூன்று அணிகள் முதல் மூன்று இடத்தில் உள்ளது. அதாவது பெங்களூரு, பஞ்சாப் மற்றும் டெல்லி தலா நான்கு புள்ளிகளுடன் உள்ளனர். இன்று பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் பெங்களூர் மற்றும் குஜராத் அணிகள் ஆட உள்ளது. இந்த போட்டி RCB அணியின் முதல் ஹோம் போட்டி என்பதால் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இன்றைய ஐபிஎல் துளிகள் முடிவடைந்தது. மீண்டும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் நாளை சந்திக்கலாம். இதே போன்ற ஐபிஎல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Chithirai One Media மற்றும் சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழை ஃபாலோ பண்ணிக்கோங்க.